இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். ஒரு குரங்கு காட்டில் தன் பாட்டுக்கு மரங்களில் தாவி தாவி விளையாடிக் கொண்டு அங்கு பழுக்கும் பழங்களை சாப்பிட்டு சுகமாக வாழ்ந்து வந்தது. அப்படி ஒரு நாள் மரங்களுக்கு மரம் தாவி கொண்டிருந்த போது ஒரு வீட்டின் முன் வந்து நின்றது. அங்கு ஜன்னலில் பார்த்த போது ஒரு தட்டில் சில ஆப்பிள் பழங்கள் இருப்பதை கண்டது. உடனே தன் கையை நீட்டி அந்த பழங்களில் மூன்று நான்கு பழங்களை எடுத்துக்கொண்டது. பின் அதை கைகளில் பிடித்து கொண்டே காட்டிற்கும் வந்து சேர்ந்தது. அதை கடிக்க முற்பட்ட போது அதனால் கடிக்க முடியவில்லை. ஏனென்றால் அது மரத்தினால் செய்யப்பட்டு அழகாக பெயிண்ட் அடிக்கப்பட்ட ஆப்பிள்கள். ஆனால் அந்த குரங்கால் அந்த ஆப்பிள்களை கீழே தூக்கி போட முடியவில்லை. மற்ற குரங்குகள் வந்து அதை பிடுங்க பார்த்த போது அது தன்னிடம் அந்த பழங்களை இழுத்து கொண்டு மற்ற குரங்குகளுக்கு காண்பிக்கவும் மறுத்தது. அந்த பழத்தை எடுத்துக்கொண்டு அதனால் மரத்திற்கு மரம் தாவ முடியவில்லை. பழத்தை கீழே வைத்தால் மற்ற குரங்குகள் வந்து அதை எடுத்துக்கொண்டு போய்விடுமோ என்று பயந்து தன் கைகளிலேயே அவற்றை வைத்துக்கொண்டு வேறு பழங்களையும் சாப்பிட முடியாமல் பசியால் தவித்தது. கையில் இருந்த பழங்களை அதனால் கீழே போட அதற்கு மனம் வரவில்லை. ஆனாலும் அந்த பழங்களை கீழே போடாமலும் பசியினால் வாடி சந்தோஷத்தை எல்லாம் இழந்து அந்த குரங்கு தவித்தது. பக்கத்தில் இருந்த மரத்தில் இருந்து பழ வாசனை அதனுடைய மூக்கை துளைத்தது. ஆரம்பத்தில் அந்த வாசனை வந்ததும் அதை கண்டு கொள்ளாமல் இருந்த குரங்கு இப்போது மிகவும் தளர்ந்து போன நிலையில் கடைசியில் கையில் கனத்து கொண்டிருந்த அந்த மரத்தாலான ஆப்பிள் பழங்களை கீழே தூக்கி போட்டுவிட்டு அந்த பழ மரத்தில் தாவி ஏறி தன் மனமும் வயிறும் நிறையும் மட்டும் பழங்களை நன்றாக சாப்பிட்டு சந்தோஷம் அடைந்தது. ஆம், என கருமையானவர்களே, நம்மில் கூட அநேகர் சில பாவ காரியங்களையும் சில தேவையில்லாத காரியங்களையும் சுமந்து கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறோம். அதனால் நமக்கு வீண் பாரமும் மனக்கவலையும் சோர்வும் வந்தாலும் அதை விட்டுவிட மனமில்லாமல் கஷ்டத்தோடு அவற்றை சுமந்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட காரியங்களை சுமந்து கொண்டிருக்கிறவர்களை பார்த்துத்தான் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அழைக்கிறார். ஆனால் நாமோ இளைப்பாறுதல் தரும் அவருடைய சமூகத்தை விட்டு கடந்து நம் பாவங்களையும் பாரங்களையும் நாமாகவே சுமந்து கொண்டிருக்கிறோம். அவைகளை கர்த்தருடைய சமூகத்தில் விட்டுவிட்டு இளைப்பாறுதலை நாம் பெற்றுக்கொள்ளாமல் போவோமானால் மிகவும் பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்போம்.
ஆனால் அவருடைய கிருபையை சார்ந்து கொண்டு பாவங்களையும் நம் அக்கிரமங்களையும் அவரிடம் அறிக்கையிட்டால் அவர் நம்மை பரிசுத்தமாக்கி நித்திய ஜீவனை கொடுப்பார். இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன். முடிவோ நித்திய ஜீவன். பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்ற வார்த்தைகள் நம் வாழ்வில் நிறைவேறும். ஆம் பிரியமானவர்களே, தேவையற்ற சுமைகளையும் நம் பாரங்களையும் அவருடைய பாதத்தில் வைத்து விடுவோம். தம்முடைய கிருபை வரத்தினால் நம்மை அவர் மூடிக்கொள்ளுவார். பாவத்தினின்றும் நம் பாரங்களினின்றும் சுமைகளினின்றும் நம்மை விடுதலையாக்கி நமக்கு இளைப்பாறுதல் தருவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஸ்தோத்திர. இந்த நாளிலும் தேவையற்ற பாரங்களை பாவங்களையும் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா சுமந்து கொண்டு திரிகிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. அவற்றை உம்முடைய பாதத்தில் இறக்கி வைக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி தேவநீர் அழைக்கிறீரப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒரு போதும் தள்ளாட ஒட்டார் என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா நீ நீதிமானை காக்கிற தேவன் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.